ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மதிப்பு வாய்ந்தது. ஏனென்றால் நீங்கள் ஸ்ரீமத் படி உலகத்துக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நரகத்தை சொர்க்கமாக்கி விடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வி வந்து, குஷி மறைந்து விடுவதற்கான காரணம் என்ன மற்றும் நிவாரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து, குஷி மறைந்து விடுவதற்கான காரணம் ஒன்று தேக அபிமானத்தில் வருவது, இன்னொன்று மனதில் ஏதாவது சந்தேகம் இருப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான நிவாரணம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா பாபா கிட்ட உடனே கேட்டுருங்க, அதற்கான ஆலோசனை மற்றும் வழியை தந்தை கொடுப்பார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து தேக அபிமானத்தை விட்டுட்டு ஆத்ம அபிமானியாக ஆகுங்க, அப்போ அந்த குஷி நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாபா முரளியில் ஓம் சாந்தி சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் உங்களை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக ஆக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் அப்படின்னு உலகத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து குழந்தைகளாகிய உங்களை உயர்ந்தவர்களாக தேவி தேவதைகளாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். நான் பிரம்மாண்டத்திற்கு மட்டும்தான் எஜமானனாக இருக்கேன், ஆனால் குழந்தைங்க பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக இருக்காங்க. இந்த சாக்கார உலகத்துக்கும் அதாவது அந்த சொர்க்கத்திற்கும் எஜமானர்களாக ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா சிங்கிள் மாலிக்கா இருக்கார், நீங்கள் குழந்தைங்க டபுள் மாலிக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இந்த புது உலகம் வந்து சொர்க்கம் சொர்க்கமாக இருக்குது, அதை இரும்பு உலகமாக இப்போ மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நான் இந்த இரும்பு உலகத்தை தங்க உலகமாக மாற்றுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த கலியுகத்தை தான் பாபா இரும்பு உலகம் அப்படின்னு சொல்கிறாரு, அந்த சொர்க்கத்தை தங்க யுகம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தந்தை கொடுக்கக்கூடிய ஞானம் வந்து இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடை கடையின் ஞானம் இப்போ மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஞானம் கூட உங்கள் புத்தியில் தங்கணும் அப்படின்னா புத்தியும் தூய்மையாகணும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. அதற்கு தான் நீங்கள் ஆத்மா அபிமானியாக ஆகணும், தேக அபிமானத்தை விடுங்க, ஆத்மா அபிமானியாக ஆகுங்க. இந்த கேட்கக்கூடிய காதுகள் கூட தூய்மையாக இருக்கணும். ஏன்னா சிங்கத்தின் பால் தங்க பாத்திரத்தில் தான் தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் புத்தி கூட இப்போ தங்கமாகணும். ஏன்னா நீங்கள் இப்போ தங்க யுகத்துக்கு போக போகிறீங்க.
அப்புறம் இந்த காமம் கூட மிகப்பெரிய சத்ருவாக இருக்குது. இந்த காமம் விகாரம் மிகவும் மோசமானது அப்படின்னு சொல்கிறார். இதுதான் உங்களை தூய்மையற்றவர்களாகவே மாற்றிருக்குது. முதல்ல இந்த காம விகாரத்தை விடுங்க. இந்த பாபா தன்னுடைய அந்த விஷயத்தை சொல்கிறாரு. நான் வந்து இந்த பழைய உலகத்தை அழிச்சிட்டு புது உலகத்தை ஸ்தாபனை செய்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நானும் செய்கிறேன், இந்த ட்ராமாவும் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறார். நான் எதுவுமே செய்கிறதில்ல, இந்த ட்ராமா படி நானும் இந்த ட்ராமாவில் வந்து ஒரு பார்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பழைய உலகம் விநாசமாக வேண்டியது இருக்குது, புது உலகத்தின் ஸ்தாபனையின் காரியம் நடக்க வேண்டியது இருக்குது. நான் வந்து குழந்தைங்களாகிய உங்களுக்கு ஞானம் மட்டுமே சொல்கிறேன், உங்களையும் முயற்சி செய்ய வைக்கிறது முயற்சி செய்ய வைக்கிறேன். உங்களுக்கு தேவையான சக்தியை நான் நிரப்புகிறேன். அதன் மூலமாக இந்த முழு உலகமும் விநாசமாகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. குழந்தைங்க துக்கத்தில் ஒருபோதும் இருக்கக்கூடாது, எப்பவும் சுகமுடையவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், சொர்க்கத்தில் அரை கல்பம் வாழ்ந்தீங்க. சுகதாமத்தில் இருக்கும்போது ஒருபோதும் தந்தையை நினைவு செய்யவே இல்லை. எப்போ துவாபர யுகத்துக்கு வாரீங்களோ அப்போ தான் தந்தையை நினைவு செய்கிறீங்க. ஏன்னா துக்கத்தில் இருக்கீங்க, அதனால் தந்தையை நினைவு செய்துக்கிட்டே வந்திருக்கீங்க. இப்போ தந்தையும் வந்துட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த நவாப்பு, இந்த முகலாயர்கள் இவங்கெல்லாம் பாருங்கள், தன்னங்க தங்களை பெரிய செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த லட்சுமி நாராயணனுடைய செல்வத்துக்கு முன்னாடி அவங்களாம் பெரிய செல்வந்தர்களே கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறார். பாருங்கள், உங்களை போன கல்பத்தில் நான் எவ்வளோ உயர்ந்தவர்களாக மாற்றிட்டு போயிருந்தேன், நீங்கள் என் இப்போ என்னவாயிருக்கீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த செல்வத்தில் நீங்கள் எங்கே இழந்தீங்க அப்படின்னு சொல்கிறார். அதான் நம்ம தூய்மையற்றவர்களாக மாறினதுனால நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறார். துவாபர யுகத்தில் இந்த தந்தை உங்களை அவ்வளோ பெரிய செல்வந்தரெல்லாம் ஆக்கிட்டு போன காரணத்தினால துவாபர யுகத்தில் தந்தைக்குன்னு ஒரு லிங்க ரூபத்தில் வழிபாடு மட்டும் செய்கிறீங்க, எனக்குரிய மகிமை அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த முழு உலகமும் இப்போ விநாசமாகி தான் தீரணும். போன கல்பத்தில் எப்படி விநாசமாச்சோ அதே போல் இந்த கல்பத்துலையும் விநாசமாகத்தான் போகுது. அதற்கு முன்னாடியே நீங்கள் தீவிரமாக முயற்சி செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. இந்த அமெரிக்கர்களை கூட பாருங்கள், வெள்ளை மாளிகை போன்றவையெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளாகிய நீங்கள் போன கல்பத்தில் சொர்க்கத்தில் எப்படி தங்க மாளிகை உருவாக்குனீங்களோ அதே போல் இப்போவும் தங்க மாளிகை உருவாக்க போகிறீங்க. உங்களுடைய தங்க மாளிகைக்கு முன்னாடியே அந்த வெள்ளை மாளிகையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக ஆயிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து இந்த சத்தியநாராயணனுடைய உண்மையான கதையை எல்லோருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்தூல மற்றும் சூட்சம சேவை செய்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ஸ்தூலமாகவும் உங்களுக்கு ஞானம் சொல்லக்கூடிய காரியம் செய்யணும். சூட்சுமத்தில் அவங்க மனதை சாந்தியாக்கி அவங்கள நல்ல தாரணை செய்ய வைக்கக்கூடிய சக்தியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அதான் ஸ்தூலம் மற்றும் சூட்சும சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டவர்கள் ஆகிய நீங்கள் தான் வழிகாட்டிகள். ஆனால் உங்களை மகாவீர்கள் மகாவீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்தி மார்க்கத்தில் எப்படி சித்திரங்களை உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். குகை ஓவியம் அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அதை சொல்லியிருக்காரு பாபா. அடுத்து வந்து ஞான சரோவரம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த மானசரோவரம் அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது போல், அந்த ஏரியில் யாரெல்லாம் மூழ்கி எந்திரிக்கிறாங்களோ உடனே தேவதையாக மாறிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அழகானவர்களை தான் தேவதைகள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த சிறகுகள், ரெண்டு சிறகுகள் இருக்கக்கூடியவங்களெல்லாம் தேவதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பக்தி மார்க்கத்தில். அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது, இது ஞான மானசரோவரம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞானத்தின் விஷயத்தில் யார் மூழ்கி எந்திரிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையிலே தேவதையாவாங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. இந்த ஞானத்தின் மூலமாக தேவதைகளாக மாறுறீங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது, அந்த பிரம்மாலேருந்து எப்படி விஷ்ணுவாக மாறுறாரு, அந்த விஷ்ணுவிலேருந்து நாபி கமலத்துலேருந்து எப்படி பிரம்மா சித்திரத்தை உருவாக்கியிருக்காங்க, இதனுடைய விஷயம் கூட யாருக்கும் புரியாது அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தமாக எண்பத்தி நாலு பிறவிகளின் விஷயம் அப்படிங்கிறார். பிரம்மா ஒரு நொடியில் விஷ்ணுவாக மாறிடுறார், ஒரு நொடியில் ஜீவன் முக்தி அப்படின்ற பாடல் கூட இருக்குது இல்லையா? அப்போ பிரம்மா ஒரு நொடியில் ஞானம் கிடச்சோன்னே அவர் அந்த ஜீவன் முக்தியின் பதவியை தகுதியுடையவராக ஆகிறாரு. இருந்தாலும் அவர் முயற்சி செய்கிறார் சங்கம யுகத்தில். அந்த ஒரு பிறவியின் விஷயந்தான். ஆனால் இந்த விஷ்ணு வந்து பிரம்மாவாக மீண்டும் ஆகிறதுக்கு எண்பத்தி நாலு பிறவிகள் ஆகுது அப்படின்றத பாபா புரிய வச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து கிருஷ்ணர் வந்து இந்த கோப கோபியர்களை விரட்டியதாக அந்த பக்தியில் காமிச்சிருக்காங்க. எதற்காக விரட்டுறாரு? பட்டத்து ராணிகளாக மாற்றுறதுக்காக. குழந்தைகளாகிய உங்களை சிவபாபா இப்போ மகாராணி, சொர்க்கத்தின் மகாராணியாக ஆக்குறாரு இல்லையா? பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு அப்படிங்கிற அந்த வெற்றி மாலையின் மணியை ஆக்குறாரு இல்லையா? அங்கே கூட கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மண் மனைவிகள் இருந்ததாக காமிச்சிருக்காங்க. அது எதற்கான விஷயம் அப்படிங்கிறத பாபா இங்கே புரிய வச்சிருக்காரு. உங்களை தான் உலகத்தின் மகாராஜா மகாராணியாக ஆக்கிற போகிறேன். அதனுடைய விஷயம் கிருஷ்ணருக்கு அங்கே தலைகீழான விஷயமா எழுதியிருக்காங்க. அதான் பக்தி எப்படி இருக்குது, ஞானம் எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறார். இரவு பகலுக்கான வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறாரு.
ம் போன கல்பத்தில் யார் தந்தைக்கிட்டேருந்து ஆஸ்தி அடைஞ்சாங்களோ அவங்க தான் இந்த கல்பத்துலேயும் வந்து ஆஸ்தி அடைவாங்க. இங்கே இருக்கும்போது ஞானம் நல்லா கேட்குறாங்க, ஆனால் வீட்டுக்கு போனோடனே அங்கே என்ன சூழ்நிலை இருக்குதோ அதிலேயே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். தந்தை இப்போ உங்களை காலன் மீது வெற்றி அடைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா தந்தை தான் காலனுக்கெல்லாம் காலன், மகா காலனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இது மரண உலகம், அது அமர உலகம் இல்லையா? அப்போ அந்த அமர உலகத்தில் மரணம், மரணத்தின் பயம் எதுவுமே இருக்காது. ஒரு சரீரத்தை விட்டுட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுக்கிறாங்க இல்லையா, கழட்டிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் போவோமே தவிர கஷ்டப்பட்டு வலி வேதனையோடலாம் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாபா அப்படி சொல்கிறார். காலன் மீது உங்களை வெற்றி அடைய வைக்கிறேன் அப்படிங்கிற. இப்போ தந்தையின் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுது, இந்த ராவணன் மூலமாக நஷ்டம் ஏற்படுது. நாள்தோறும் இந்த கணக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம இந்த இன்னைக்கு எவ்வளோ லாபம் சம்பாரித்தோம், இன்றைக்கி எவ்வளோ நஷ்டமாச்சு, இதை வியாபாரிகள் நல்ல விதத்தில் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா வியாபாரிகள் லாப நஷ்டம் கணக்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதே போல் குழந்தைகளாகிய நீங்களும் நினைவுக்கான சார்ட்டும் வைக்கணும். நம்மளுடைய நடத்தை நல்லா இருந்துச்சா, உணவு பழக்கம் முறையெல்லாம் கரெக்டாக இருந்துச்சா அப்படிங்கிறத தினந்தோறும் சோதனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தந்தை தந்தை மற்றும் ஆஸ்தி, அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி. எல்லைக்குட்பட்ட தந்தைக்கிட்டேருந்து ஒரு பிறவிக்கான அந்த எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி கிடைக்குது. ஆனால் பாருங்கள், இந்த தந்தைக்கிட்டேருந்து உங்களுக்கு இருபத்தி ஒரு பிறவிக்கான எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்குது. எல்லையற்ற தந்தைக்கிட்டேருந்து எப்போவும் எல்லையற்ற ஆஸ்தி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இருபத்தி ஒரு பிறவிக்கான முழுமையான பாக்கியம் அப்படின்னு மட்டும் கிடையாது. நீங்கள் ஐம்பது அறுபது பிறவிகளுக்கு கூட முழுமையாக சுகம் நிறைந்தவர்களாக இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா அவ்வளோ உயர்ந்த செல்வந்தர்களாக ஆகிறீங்க அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். இருபத்தி ஒரு பிறவிங்கிறது முழுமையான தூய்மையோடு இருந்த அந்த செல்வத்தின் பாக்கியம். மிச்சம் பாபா ஐம்பது அறுபது பிறவிகள் கூட சுகமுடையவர்களாக இருந்தீங்க அப்படின்னா, தூய்மையற்றவர்களாக ஆனால் கூட நம்மக்கிட்ட அந்த செல்வத்தின் பாக்கியம் இருக்குது இல்லையா, அது அவ்வளோ பிறவிகளுக்கு கூடவே வருது. அதான் சுகமுடையவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோ கஜானாக்களை தந்தை நமக்காக நிரப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஞானத்தின் ரத்தினங்களை நல்ல விதத்தில் தாரணை செய்யணும், மற்றவர்களுக்கும் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து தாரணைக்கான முக்கிய சாரமில் சூட்சம மற்றும் ஸ்தூல சேவை செய்யணும், உணவு மற்றும் நடத்தையில் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து தந்தையே என் எவ்வளோ நேரம் நம்ம நினைவு செய்தோம் அப்படிங்கிற அந்த சார்ட்டு வைக்கணும். ஞானத்தின் ரத்தினங்களை நல்ல விதத்தில் தாரணை செய்தோமா, காதுகளை தூய்மையாக இருந்துச்சா அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானம் மற்றும் யோகத்திற்கான அந்த பயிற்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் அந்த சத்தியுகத்தில் உயர்ந்த பதவி, சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடையணும் அப்படின்னா தந்தை நினைவு செய்து தூய்மையாகிறது கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், சேவை செய்து கொண்டிருக்கும் போதும் நினைவின் அனுபவங்களின் பந்தயத்தில் முன்னேறி செல்லக்கூடிய சதா லயித்திருக்கும் ஆத்மா ஆகுக. நினைவில் அனைவரும் இருக்கிறீர்கள். நினைவில் என்னமோ நீங்கள் நல்லா செய்கிறீங்க, ஆனால் அந்த நினைவின் மூலமாக அடையக்கூடிய அந்த பிராப்திகளின் அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் முன்னேறி செல்லணும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. அதற்காக விசேஷமாக நேரம் ஒதுக்கி அதுக்கு கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நினைவில் இருக்கும்போது அந்த தூய்மையின் உணர்வுகளோ அந்த அமைதியின் உணர்வுகளோ என்னமோ இருக்குது. இப்போ நீங்கள் அதை அந்த நினைவின் மூலமாக அடையக்கூடிய அந்த பிராப்திகளின் அனுபவங்களில் நீங்கள் மூழ்கி இருக்கணும். அப்போனா தான் உங்களை அந்த அனுபவங்களின் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஞானத்தின் தாக்கமோ என்னமோ நல்லா இருக்குது, ஆனால் யோகத்தின் தாக்கமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த நினைவின் மூலமாக அடையக்கூடிய அந்த பிராப்திகளின் அந்த அனுபவங்களில் நீங்கள் இப்போ மூழ்கி இருக்கணும். சேவை செய்து கொண்டிருக்கும் போதும் அந்த நினைவின் அந்த பிராப்திகளில் முன்னேறி கொண்டே போகணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த நினைவின் மூலமாக அந்த பிரா அடையக்கூடிய அந்த பிராப்திகளின் அனுபவங்களில் ஒரு பந்தயம் போல் நீங்கள் முன்னேறிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டான்னு ஒரு பந்தயம் இருக்குது இல்லையா, போட்டி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் அந்த நினைவின் அந்த அனுபவங்களில் நீங்கள் அந்த அளவுக்கு ஈடுபாட்டோட மூழ்கி போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. நான் ரொம்ப முக்கியமான வரதானம் அது. நினைவின் மூலமாக அடையக்கூடிய அந்த பிராப்திகளின் அனுபவங்களில் மூழ்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே, அடுத்து வந்து ஸ்லோகன் வந்து வெற்றியை நீங்கள் இங்கேயே அனுபவம் செய்கிறீங்க, ஏற்றுக்கொண்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பிராலப்தம் பலன் இருக்குது இல்லையா, அதுவும் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எப்படின்னா சங்கம யுகத்தில் நமக்கு ஒரு வெற்றி வந்திருக்குது அப்படின்னா ஆஹா ஓஹோ குஷி அடைஞ்சிட்டு அந்த மாதிரி வெற்றியிலேயே என்னை போல் யாரும் இல்லை அந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி வெற்றியை நீங்கள் இங்கேயே ஏற்றுக்கொண்டுட்டு அதனுடைய அனுபவத்திலே இருக்கீங்க அப்படின்னா அது என்னவாயிடும் அப்படின்னா எதிர்காலத்தில் அந்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்திகள் எல்லாத்தையுமே அது மொத்தமாக முடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள்லாம் யாராக இருக்கீங்க? ஃபஸ்ட்டு சேவாதாரியாக இருக்கீங்க. உங்களுக்கு இங்கே வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது, லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது, மானமும் கிடையாது, அவமானமும் கிடையாது, இகழ்ச்சியும் கிடையாது, புகழ்ச்சியும் கிடையாது, விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படி ரெண்டு ரெண்டாக என்ன இருக்குது? அது எதுவுமே உங்களுக்கு அனுபவமாகவே கூடாது. எப்போவுமே தந்தை எல்லாத்துலேருந்தும் கடந்து நிற்கிறதுனால தான் அவருக்கு பேர் கடவுள் அப்படின்னு பேர். நீங்களாம் யாராக இருக்கீங்க? மாஸ்டர் கடவுளாக இருக்கீங்க. தந்தையின் குழந்தைகளாக இருக்கீங்கன்னா அவரை போலவே இருக்கக்கூடிய சம்ஸ்காரம் உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் இங்கே எந்தவித வெற்றியையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்பவர் செய்விப்பவர் தந்தை, எல்லாத்தையும் அவர் தான் செய்விக்கிறார் அப்படிங்கிற அந்த நிமித்த உணர்வுலேயே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு அந்த பிராப்தியும் கூட உயர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா சொல்லியிருக்காங்க. எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள் அப்படின்னு. இப்போ நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் சிறந்த எண்ணங்களின் சக்தியை உங்களுக்குள்ளே சேமிப்பு செய்யணும். அந்த அந்த சிறந்த எண்ணங்களின் சக்தியில் நிறைந்தவர்களாக நீங்கள் ஆகணும். அந்த எண்ணங்களின் சக்தியின் மூலமாக சேவையில் கூட அந்த சக்திசாலி சொரூபம் எல்லார் முன் முன்பாகவும் தென்படட்டும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து திவ்ய புத்தியின் மூலமாக நமக்கு ஏதோ அழைப்பு வந்துக்கிட்டு இருக்குது, யாரோ நம்மளை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி அனுபவம் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அனுபவத்தையும் செய்வாங்க. கூடவே தந்தை மற்றும் இருக்கக்கூடிய இடத்தையும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது போல் அந்த விஷயத்தையும் திவ்ய திருஷ்டியின் மூலமாக அவங்களுக்கு காட்சியாக தென்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து புத்தியின் மூலமாக, தெய்வீக புத்தியின் மூலமாக நம்மளை யாரோ கூப்பிட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது போல் அனுபவம் செய்வாங்க. இன்னொன்று தந்தை இருக்கக்கூடிய இடத்தையும் தந்தையினுடைய அறிமுகத்தையும் அவங்க கண் திவ்ய திருஷ்டி, அதாவது கண்கள் மூலமாகவே, அதுவும் புத்தியின் மூலமாக தான், அந்த திருஷ்டியின் மூலமாகவே அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. தந்தை இங்கே தான் இருக்கார், பரந்தாமத்தில் தான் இருக்கார், அவரும் மொழி புள்ளியாக தான் இருக்கார் அப்படிங்கிற அறிமுகம் இறுதி நேரத்தில் எல்லாத்துக்கும் கிடச்சிடும் இல்லையா?
Screen off.
அதான் இந்த ரெண்டு விதமான அனுபவத்தையும் செய் செய்வாங்க இறுதி நேரத்தில். அதுபோல் தீவிரமாக முயற்சி செஞ்சு அந்த அவங்கவுங்களுக்கான புகலிடத்தை இறுதி நேரத்தில் அவங்க அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரியம் இப்போ நீங்கள் செய்கிறீங்க. அதற்கு நீங்கள் உங்களை சிறந்த எண்ணங்களின் சக்திசாலி நிலையில் உங்கள் உங்ககிட்ட அந்த சொரூபமே வெளியே தென்படணும் அப்படின்னு சொல்கிறார்.
அந்த சொரூபம் உங்களுக்குள்ளே இருக்கும் போது தான் மற்றவர்களுக்கு அந்த மாதிரி தெய்வீக புத்தி, தெய்வீக திருஷ்டியின் மூலமாக அவங்களுக்கு நம்ம சாட்சாத்காரம் காட்ட முடியும். அவங்களும் அதன் மாதிரி அதை அனுபவம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.